வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VJParvathy வந்து உடஞ்சி அழுறாங்க. எதனால் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுபி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தரமாட்டேன் அப்படின்றத வந்து சொல்லிட்டாங்க. அதை வந்து இவங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கல அப்படின்ற ஒரு வருத்தத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் அது முடிவாகலை. பட் அவங்க கொடுக்குறதா இல்லை அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் பார்த்த லைக் கான்வர்சேஷனில் நம்மளுக்கு தெரியுது. ஸோ அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, நான் இவ்வளோ நாள் அவங்களுக்காக தான் வந்து உழைச்சேன், அவங்க எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தருவாங்க அப்படின்றதுக்காக தான் நான் வந்து கியூசியில் அந்த விஷயங்கள்லாம் வந்து பண்ணேன். பட் எனக்கு இப்போ தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க விக்கல்ஸ் கிட்ட. அண்ட் then அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத வந்து அவங்க சொல்லி சொல்லிகிட்ருக்காங்க. பக்கத்தில் திவாகர் வாட்டர்மெலன் ஸ்டார் உட்காந்துட்ருக்காரு. இவருக்கு எல்லாம் இவர் இருக்கார், இவர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி அவரை கை காமிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா சுபிக்கு ஃபேவரபுளாக நிறைய விஷயம் பண்ணுறன்ற பேரில் நிறைய அப்ரூவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவன் உடஞ்ச பாட்டிலையும் அப்ரூவ் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இவர் பண்ணியிருக்காரு. ஸோ திவாகர், அதனால் அவங்களுக்கு கவுண்ட் அதிகமாகி இப்போ அவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னோடனே இவங்களுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. ஸோ இவர் மட்டும் வந்து நான் சொல்கிறத கேட்டிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக லைக் எங்களுக்கு ஃபேவராக ஏதாவது நடந்திருக்கும். Which means Ramya and then Subiksha ரெண்டு பேர்ட்டு டீல் போட்டாங்க. ஸோ ரம்யா வின் பண்ணியிருந்தால் எனக்கு தந்திருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ வாட்டர் பிளான்ட் ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பொறுமையாக தான் ஒரு கட்டம் வரையும் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு. ஆ நீ நல்லா இருந்த நீ நல்லா இருந்தேன்னு சொல்லி அது ஒரு சண்டை ஆரம்பிச்சிருக்கு. அதை அப்கமிங் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பட் இந்த பர்டிகுலர் விஷயத்துக்காக அவங்க ரொம்ப அழுது லைக் எனக்கு வந்து நான் கேட்டு அவள் பிச்சை போடுற மாதிரி எனக்கு அது தேவையில்லை, பட் அதுக்கு நான் டிசர்வ்டு, நாங்கள் வந்து டீல்னு பேசியிருக்கோம் அப்படின்னா அது செய்யணும் தானே, பட் ஏன் அவங்க செய்ய மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க VJParvathy. So இவங்க அழுறதுக்கு வந்து லைக் கரெக்டாக இல்லையா அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் யார் பண்ணது சரி, இவங்க அழுறது கரெக்டாக, இவங்க வந்து அழுது தான் அதை வந்து வாங்கி நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கி இங்கே இருக்கணுமா, இல்லை அதுதான் உங்கள் கேம் பிளானா அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். வாட்டர்மெலன் ஸ்டார் பண்ணது தப்பா அப்படின்றதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து லைக் சுவாரஸ்யமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை பண்ணார் அப்படின்றது தான் என்னோட கெஸ்ஸிங்ஸ். ஏன்னா நார்மலாக கியூசி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இது between Q C team and then இதுவாக இருந்திருக்கும். பட் கியூசி டீமுக்குள்ளே ஒரு பிரச்சனைன்றப்ப அதை சால்வ் பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் வந்து உழைக்கணும் அப்படின்றப்ப கேம் இன்னும் சுவாரஸ்யமாக போகும் அப்படின்றதுக்காக அவர் அப்படி பண்ணாரா அப்படின்றது வந்து தெரியல. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.